இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட டூர்ல ஃபர்ஸ்ட் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது இந்த கும்பக்கரை ஃபால்ஸ் தாங்க. இதுதான் ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணணும் அப்படிலாம் முடிவு பண்ணிட்டு நம்ம நடந்து போக ஆரம்பிச்சது. ரொம்ப தூரம் நடக்க விட்டாங்க. கொஞ்சம் டயர்டானாலும் அந்த ஃபால்ஸை பார்க்க போறன்ற சந்தோஷத்துல அந்த கஷ்டம் கூட எங்களுக்கு தெரியலன்னா பாருங்கன்னா, நம்ம லட்சுமாவும் நானும் தான் 30 ரூபாய் டிக்கெட் வாங்கிட்டு அப்படியே உள்ள போக ஆரம்பிச்சு நடக்கிறோம் நடக்கிறோம். ரொம்ப தூரமா ஃபால்ஸ் வருமா வராதான்ற அளவுக்கு எங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சுன்னா பாருங்களேன். ஆனா ஒண்ணுங்க, இது ஏறும்போது நம்மளோட வயசானவங்க யாராவது பெரியவங்க நம்மளால நடக்க முடியல அப்படின்னு சொன்னா அவங்க கூட்டு போறதுக்கு ஜீப்போ இருக்கு. ஆனா அதுக்கு தனியா நம்ம காசு கொடுத்து போனோம். நம்மளுக்கு வந்து சின்ன வயசுல இருந்தாலும் நம்ம நடந்தே போயிடலாம் அப்படின்னு ரொம்பவே வீரப்பா சொல்லிட்டு நடக்க ஆரம்பிச்சு ரொம்ப தூரம் நடந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது ரொம்ப கஷ்டம்டா இங்க நடக்கிறது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் என்ன, ஒரு வழியா ஃபால்ஸை பார்க்கும்போது ஃபால்ஸ்ல கொஞ்சமா தாங்க தண்ணி வந்தது. இருந்தாலும் நம்ம ஃப்ரீசர்ல இருந்து தண்ணி எடுத்து ஊத்தினா எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு ரொம்பவே சில்லுன்னு இருந்தது. அதை பார்க்கும்போது குளிக்கலாமா வேணாமான்ற மனசு ரொம்பவே தடுமாற்றமா இருந்ததுன்னா பாருங்களேன். அதுக்கப்புறம் ஒரு வழியா நம்ம குழந்தைங்களை குளிக்க வைக்கலாம்னு இறக்கி விட்டா அவங்க தண்ணியை பார்த்துட்டு பயங்கரமா பயந்து எழுந்து வராங்க. அங்கேயுமே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் நம்மள வந்து பேசினாங்க. ரொம்பவே செம்ம சந்தோஷமா இருந்தது. குழந்தைங்களுக்கு சும்மா குளிக்க வைக்காம கூட்டு வந்தா எப்படி, அதனால அங்க இருக்கிற தண்ணி எடுத்து கொஞ்சமா முகத்தை மட்டும் கழுவி விட்டு அதுவே போதும்னு சொல்லிட்டு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, அதை பார்த்துட்டு அப்படியே வெளியே வரலான்னு வரும்போது ஒரு நெஞ்சுக்குள்ள பட்டாம்பூச்சி சுத்துகின்றது அப்படின்ற அங்க ஏகப்பட்ட பட்டாம்பூச்சியை பார்க்கறதுங்க ரொம்பவே சந்தோஷமா வருது. இந்த மாதிரி நீங்க கூட ஃபால்ஸ் போயிட்டு குளிக்காம வந்திருந்தீங்கன்னா வீடியோ கலெக்ட் பண்ணுங்க. Thank you, bye.